கட்டாய தமிழ்மொழி தகுதித் தேர்வு ஜெனரல் தமிழ். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க. ஐ நுண்மை. ஐ நுண்மை. ஓ கொன்றை. ஔ பூமி. நூ யானை. சரியான விடை ஆப்ஷன் டி. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருள் ஐ நுண்மை, ஓ கொன்றை, ஔ பூமி, நூ யானை. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. கோல் கோள் கோல் கோல் அழகு. கோள் வழுவழுப்பு. கோல் இடையூறு. கோல் அழகு. கோள் வழுவழுப்பு. கோல் இடையூறு. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. வியாழம் பாம்பு. வியாழம் புலி. வியாழம் பாம்பு. வியாழம் புலி. ஏஸ்தட்டிஷியன் என்ற ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ்ச்சொல் அழகு கலைஞர். ஏஸ்தட்டிஷியன் அழகு கலைஞர். ஏஸ்தட்டிஷியன் அழகு கலைஞர். பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்க. சரியான தொடர் மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தாள். மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தாள். சரியான விடை ஆப்ஷன் சி. மரபு சொற்களை பொறுத்துக. விலங்குகள் மற்றும் அதனுடைய இளமை பெயர்கள். எலி எலிக்குட்டி. எலி எலிக்குட்டி. யானை கன்று. யானை கன்று. குதிரை மறி. குதிரை மறி. நாய் குருளை. சரியான விடை ஆப்ஷன் சி. எலி குட்டி, யானை கன்று, குதிரை மறி, நாய் குருளை.
எதிர்ச்சொல்லை கண்டறிக. கேளார். கேளார் எதிர்ச்சொல் கேட்டார். கேளார் எதிர்ச்சொல் கேட்டார். அகலாது என்பதன் எதிர்ச்சொல். அகலாது என்பதன் எதிர்ச்சொல் அணுகாது. அகலாது என்பதன் எதிர்ச்சொல் அணுகாது. பிரித்தெழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு எடு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டு எடுக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பிரித்தெழுதுக. பாகற்காய். பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய். பாகு அல் காய். பாகற்காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய். வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்னும் கூற்றினை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரியான விடை ஆப்ஷன் டி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா என்னும் கூற்றினை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பொருத்துக. புலவர் சிங்கம் நக்கீரர். புலவர் சிங்கம் நக்கீரர். தற்கால அகத்தியர். தற்கால அகத்தியர் க வெள்ளைவாரான் வாரணன். தற்கால அகத்தியர் க வெள்ளைவாரணன். இலக்கண தாத்தா மேவி வேணுகோபாலன். இலக்கண தாத்தா மேவி வேணுகோபாலன். சிலேடை மன்னன் கீவா ஜெகநாதன். சிலேடை மன்னர் கீவா ஜெகநாதன். சரியான விடை ஆப்ஷன் சி. ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர். ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் அப்துல் ரகுமான். ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் அப்துல் ரகுமான். எதிர்த்த பகையை இளைதாய பொழுதே கதித்துக் களை என்பதில் இடம்பெற்றுள்ள பொருள். சரியான விடை தனிமரம் காடாதல் இல்லை. தனிமரம் காடாதல் இல்லை. எதிர்த்த பகையை இளைதாய பொழுதே கதித்துகளை. தனிமரம் காடாதல் இல்லை.
புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். இப்பாடல் அடிகளில் உணர்த்தும் பழமொழி பாம்பின்கால் பாம்பறியும். பாம்பின்கால் பாம்பறியும். புலமிக்கவரை புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். பாம்பின்கால் பாம்பறிதல் பாம்பறியும். தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமையென்றே உணர்பதாம். தொடர்புடைய பழமொழி ஒருவர் பொறை இருவர் நட்பு. ஒருவர் பொறை இருவர் நட்பு. தன் தீமை இல்லாதார் நட்டவர் தீமையையும் என் தீமை என்றே உணர்வதாம். இத்தொடரில் வரும் பழமொழி ஒருவர் பொறை இருவர் நட்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். உடும்பு பிடி போல உறுதி, பசுமரத்தாணி போல ஆழமாக பதிதல், மலரும் மனமும் போல இணை பிரியாமை, பகவ பகலவனை கண்ட பனி போல விலகுதல். சரியான விடை ஆப்ஷன் சி உடும்பு பிடி போல உறுதி, பசுமரத்தாணி போல ஆழமான பதிதல், ஆழமாக பதிதல், மலரும் மனமும் போல இணை பிரியாமை, பகலவனை கண்ட பனி போல விலகுதல். களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற உவமைத் தொடர் உணர்த்தும் கருப்பொருளை தேர்ந்தெடுக்க. தீமை. களம்பாலில் துளி நஞ்சு போல தீமை உணர்த்தும் கருப்பொருள் தீமை. உவமைத் தொடர்களை பொருளோடு பொருத்துக. இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி, களம்பாலில் துளி நஞ்சு போல வன்மம், மழைமுகம் காணா பயிர் போல ஏக்கம், கல்மேல் எழுத்து போல நிலைத்திருத்தல். சரியான விடை ஆப்ஷன் பி இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி. இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி, களம்பாலில் துளி நஞ்சு போல வன்மம், மழைமுகம் காணா பயிர் போல ஏக்கம், மழைமுகம் காணா பயிர் போல ஏக்கம், கல்மேல் எழுத்து போல நிலைத்திருத்தல்.
மழை பெய்தால் நெல் விளையும் இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. சரியான விடை ஆப்ஷன் சி செய்தி வாக்கியம். மழை பெய்தால் நெல் விளையும் செய்தி வாக்கியம். மழை பெய்தால் நெல் விளையும் செய்தி வாக்கியம். போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. ஏற்ற வினாவை தேர்க. சரியான விடை எவை நாட்டை பாழாக்குகின்றன? எவை நாட்டை பாழாக்குகின்றன? போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலா கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடோம். சரியான விடை ஆப்ஷன் டி எதை கண்டு மயங் மயங்கிடோம்? எதை கண்டு மயங்கிடோம்? ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலா கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிடோம். சரியான விடை எதை கண்டு மயங்கிடோம். வினையால் அணையும் பெயரை பொறுத்துக. கற்றோர். சரியான விடை ஆப்ஷன் பி கற்றோர். உயர்திணை வினையால் அணையும் பெயர். கற்றோர் உயர்திணை வினையால் அணையும் பெயர். வந்தேனை தன்மை ஒருமை வினையால் அணையும் பெயர். வந்தேனை தன்மை ஒருமை வினையால் அணையும் பெயர். வந்தாயை வந்தாயை முன்னிலை ஒருமை வினையால் அணையும் பெயர். வந்தாயை. வந்தானை படர்க்கை வினையால் அணையும் பெயர். வந்தானை படர்க்கை வினையால் அணையும் பெயர். அடிக்கோடிட்டுள்ள கோடிடப்பட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளுடைய பொறுத்துக. என கூறினான் என வினை எச்சம் எனக் கூறினான் வினையெச்சம் எனக் கூறினான் வினையெச்சம். காணாது சென்றான் எதிர்மறை வினையெச்சம். காணாது எதிர்மறை வினையெச்சம். இனிது பேசினாய் இனிது பேசினாய் குறிப்பு வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். இனிது பேசினாய் குறிப்பு வினையெச்சம். படிக்க வேண்டுகிறான் நிகழ்கால வினையெச்சம். படிக்க வேண்டுகிறான் நிகழ்கால வினையெச்சம். பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதில் இலக்கண குறிப்பு யாது? காரியவாகு பெயர். பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதில் இலக்கண குறிப்பு காரியவாகு பெயர். காரியவாகு பெயர். பொறுத்துக. பொன்னி பொருளால் வருபெயர் பொன்னி. பொருளால் வருபெயர். மண்ணகத்தி இடத்தால் வருபெயர். மண்ணகத்தி இடத்தால் வருபெயர். மூவாட்டையால் காலத்தால் வருபெயர். மூவாட்டையால் காலத்தால் வருபெயர். திணித்தோழி சினையால் வருபெயர். திணித்தோழி சினையால் வருபெயர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான விடை ஆப்ஷன் ஏ. அல்லில் ஆயினும் விருந்து வா விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சரியான விடை ஆப்ஷன் பி. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். சரியான விடை ஆப்ஷன் பி. Well என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் யாது? வென்றவன். வெல் என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் வென்றவன். வென்றவன். வெல் வென்றவன். உருகண் என்ற சொல்லின் வேர்ச்சொல் உரு. உருகண் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் உரு. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் துலாக்கோல். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் துலாக்கோல். துலாக்கோல். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி மை மலடு. My மலடு. My மலடு. ஒலி ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. சரியான விடை வெளி. வெளி பலி. வெளி பலி. வெள்ளி வெள்ளி. சிற்றேலம் வெள்ளி சிற்றேலம் வெள்ளி. அறிவின்மை வெள்ளி அறிவின்மை. வெளி ஆகாயம். வெளி ஆகாயம். வெளி பலி. வெள்ளி சிற்றேலம் வெள்ளி அறிவின்மை வெளி ஆகாயம். சரியான விடை ஆப்ஷன் சி. நாட்டிலஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் நத்தை வகை. நாட்டிலஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் நத்தை வகை.
அரிஸ்டாலஜி என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் உணவுக்கலை. அரிஸ்டாலஜி உணவுக்கலை. அரிஸ்டாலஜி உணவுக்கலை. சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் பி பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தாற் போல போற்றுவார் உலகத்தார். பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தாற்போல போற்றுவார் உலகத்தார். சரியான சந்திப்பிழையற்ற தொடர் ஆப்ஷன் பி. பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாதது ஊழை தீ நாற்றம். சரியான விடைகள்லாம் வந்து சரியாக பொருந்திருக்கிறது. ஆலை அருகம்புல். ஆலை அருகம்புல். இதழ் கௌதாரி. இதழ் கௌதாரி. உழை ஆண்மான். உழை ஆண்மான். உழை ஆண்மான். ஆலை அருகம்புல். இதழ் கௌதாரி. பிழையான இணையை கண்டறிக. பிழையானது அளத்தி நெய்தல் நிலப்பெண். பிழையானது. சரியா இருக்கிறது அழகம் பன்றி முள். அழகம் பன்றி முள். அழகம் சின்னல யானை தீ பிலி. யானை தீ பிலி. அளவன் ஆண் நண்டு. அளவன் ஆண் நண்டு. நிலமடந்தை கெழிலொழுகும். இச்சொல்லை பிரித்தெழுதுக. நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். நிலமடந்தை நிலமடந்தை கெழிலொழுகும். நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும். தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருத திணையை முதலில் வைத்து பாடிய எட்டுத்தொகை நூல் எது? ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு. தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறாமல் மருத திணையை முதலில் வைத்து பாடிய எட்டுத்தொகை நூல் ஐங்குறுநூறு. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்குரிய குறியவர் யார்? அறிஞர் அண்ணா. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுதே நித்திரை என்ற அடிகளுக்குரியவர் அறிஞர் அண்ணா.
எழுத்தாளர் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? சஞ்சாரம். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய எந்த படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? சஞ்சாரம். சஞ்சாரம். பொறுத்துக. அணுக்கம் பாம்பு. அணுக்கம் பாம்பு. உண்ணி குதிரை. உண்ணி குதிரை. ஏனம் ஏனம் மான். ஏனம் மான். கரா ஆண் முதலை. கரா ஆண் முதலை. சரியான விடை ஆப்ஷன் பி. பழமொழியினை நிறைவு செய்க. வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயிலேதான். வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயிலேதான். சரியான விடை ஆப்ஷன் பி. வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயிலேதான். பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள மோனை வகை முற்றுமோனை. சரியான விடை ஆப்ஷன் டி முற்றுமோனை. பேசுபுகழ் பொய் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள மோனை வகை முற்றுமோனை. ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இத்தொடர்களில் இடம்பெறும் மோனை சொற்கள் ஞானச்சுடர் விளக்கு, ஞானத்தமிழ், மோனை சொல். ஞான ஞானச்சுடர் விளக் விளக்கு ஞானத்தமிழ். சரியான விடை ஆப்ஷன் டி. செறிவு எனப்படுவது கூறியது மாறாமை. நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. இப்பாடல் அடிகளில் இடம்பெறும் இயை இயைபு சொற்கள் இயைபு சொற்கள் மறாமை அறியாமை. மறாமை அறியாமை இயைபு சொற்கள். கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் இவள் காண்பித்தாள். பிறவினை வாக்கியம் இவள் காண்பித்தாள். இவள் காண்பித்தாள். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல் சேர்கிறேன். பொருந்தாத சொல் சேர்கின் சேர்க்கிறேன் சேர்ப்பேன் சேர்த்தேன். பொருந்தா சொல் சேர்கிறேன். அரண் என பட்டதே இவ்வாழ்க்கை. அரண் எனப்பட்டதே இவ்வாழ்க்கை. இக்குறளடிகள் எவ்வகை வாக்கியம்? செயபாட்டு வினை. செயபாட்டு வினை. சரியான விடை ஆப்ஷன் சி. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கிளி பழத்தை கொத்தி தின்றது. செய்தி வாக்கியம். கிளி பழத்தை கொத்தி தின்றது. செய்தி வாக்கியம்.
பொறுத்துக. வகுப்பு கலைந்தது இடவாகு பெயர். வகுப்பு இடவாகு பெயர். கொழுந்து நட்டனர் கொழுந்து சினையாகு பெயர். கொழுந்து நட்டனர் சினையாகு பெயர். பொழுது சாய்ந்தது பொழுது காலவாகு பெயர். காலம் பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர். கார் பெய்தது பண்பு. கார் கருமை பண்பு. கார் பெய்தது பண்பாகு பெயர். சரியான விடை ஆப்ஷன் பி. வேற்றுமை உருபினை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்களை கண்டறிந்து பொருத்துக. யான் என், நீர் உம், யாம் எம், நீ உன். சரியான விடை ஆப்ஷன் பி. யான் என், யான் என், நீர் உம், நீர் உம், யாம் எம், யாம் எம், நீர் உம், யான் என், நீ உன், நீ உன். அறுகோணம் என்று எவ்வகை பெயர்? அறுகோணம் என்று எவ்வகை பெயர்? வடிவான் வடிவு பண்பு பெயர். வடிவ வடிவு பண்பு பெயர். அறுகோணம் வடிவு பண்பு பெயர். அகர வரிசையில் சொற்களை சீர் செய்தல். காட்சிக்கூடம், குங்குமம், செந்தமிழ், செல் சொல்லேரழகுவர். சரியான விடை ஆப்ஷன் பி. சரியான அகர வரிசை சொற்கள். அடுத்ததும் அகர வரிசை சொற்கள் தான். சரியான சீர் செய்தல். திண்ணன், துணி, தென்னை, தொட்டி. சரியான விடை ஆப்ஷன் சி. வீழ் என்னும் வேர்ச்சொல்லில் வினை எச்சம் வீழ்ந்து, வீழ்ந்து, வீழ் வினையெச்சம் வீழ்ந்து. வாழ் என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று வாழ்க வினை முற்று வாழ் வாழ்க வினை முற்று வாழ் வாழ்க. பொறுத்துக. விட்ட ஆகு பெயர் தஞ்சாவூர் வந்தது விட்ட ஆகுபெயர். தஞ்சாவூர் வந்தது விடாத ஆகுபெயர். புலி தின்றான் விடாத ஆகுபெயர் புலி தின்றான். என்னள என்னளவை ஆகுபெயர். கால் வலிக்கின்றது. என்னளவை ஆகுபெயர் கால் வலிக்கின்றது. காரியவாகுபெயர் என் பிழைப்பு கெட்டது. காரியவாகுபெயர் என் பிழைப்பு கெட்டது. சரியான விடை ஆப்ஷன் பி. பொறுத்துக. புலி நட்டான் புலி நட்டான் இருமடி ஆகுபெயர். புலி நட்டான் இருமடி ஆகுபெயர். கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர். கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர். அறுபதம் முரலும் அறுபதும் முரலும் அடையடுத்த ஆகுபெயர். அறுபதும் முரலும் அடையடுத்த ஆகுபெயர். மக்கட் சுட்டு என்மனார் புலவர். சரியான விடை இரு பெயருட்டு ஆகுபெயர். சரியான விடை ஆப்ஷன் ஏ.